Nambi Aroorar Sundaramurthy சுவாமிகள் அருளிய ஏழாம் Thirumurai திருப்பதிகம். தலம் திருக்கழுக்குன்றம். பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் மிஸ்ர சாப்பு. திருச்சிற்றம்பலம். கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமில் தேவர் பிரானிடம் கல்வினோடு பிடிசுடல் கழுக்குன்றமே. இறங்கி சென்று தொழுமில் இல் நிசை பாடியே பிறங்கு கொன்றை சடையன் எங்கள் பிரானிடம் நிறங்கள் செய்த மணிகள் நித்திலம் கொண்டிழி கரங்கு வெள்ளை அருவி தள்கழுக்குன்றமே. நீள நின்று தொழுமின் நித்தலும் நீதியால் ஆளும் நம்ம வினைகள் அல்கி அழுந்திட தோளும் எட்டும் உடைய மாமணி சோதியால் காளகண்டல் குறையும் தள்கழுக்குன்றமே. வெளிறு தீர தொழுமில் வெள்பொடியாடியை முளிரிலங்கு மழுவாளல் முந்தி உறைவிடம் பிளிறு தீர பெருங்கை பெய்மத மூன்றுடை களிரினோடு பிடிசுடல் கழுக்குன்றமே. புலைகள் தீர தொழுமின் புல்சடை புண்ணியல் இலைகள் சூல படையல் எல்தை பிரானிடம் முலைகள் உண்டு தழுவி குட்டியொடு முசு கலைகள் பாயும் புறவில் தள்கழுக்குன்றமே. மடமுடைய அடியார்தம் மனத்தேவுற விடமுடைய மிடரல் விண்ணவர் மேலவல் படமுடைய அரவன் தான் பயிலும் இடம் கடமுடைய புறவில் தள்கழுக்குன்றமே. ஊனமில்லா அடியார்தம் மனத்தேவுற ஞானமூர்த்தி நட்டமாடி நவிலுமிடம் தேனும் வண்டும் மது உண்டில் நிசை பாடியே கான மஞ்சை உறையும் தள்கழுக்குன்றமே. அந்தமில்லா அடியார்தம் மனத்தேவுற வந்து நாளும் வணங்கி மாலொடு நான் முகல் சிந்தை செய்த மலர்கள் நித்தனும் சேரவே கந்தம் நாறும் புறவில் தள்கழுக்குன்றமே. பிழைகள் தீர தொழுமில் பில் சடை பிஞ்சகன் குழைகள் காதல் குழகல் தான் உறையும் இடம் மழைகள் சால கலித்தி நீடுயர் வேயவை குழைகள் முத்தம் சொரியும் தள்கழுக்குன்றமே.
பல்லில் வெள்ளை தலையந்தான் பயிலும் இடம் கல்லில் வெள்ளை அருவித்தள் கழுக்குன்றினை மல்லில் மல்கு திரள் தோள் ஊரல் வனப்பினால் சொல்லல் சொல்லி தொழுவாரை தொழுமின்களே. ஏ. திருச்சிற்றம்பலம்.